காட்டிலிருந்து அகழ்ந்தெடுத்த நவரத்தின சிம்மாசனத்தை தனது நாட்டுக்கு எடுத்து வந்த போஜராஜன் அதற்கென்றே அரண்மனையில் ஒரு பெரிய ஆயிரங்கால் மண்டபத்தைக் கட்டினான். அதை பூக்களாலும் பொன்னாரங்களாலும் வெள்ளிச் சரிகைகளாலும் தோரணங்களாலும் அலங்கரித்து மண்டபத்தின் நடுவில் கம்பீரமாக சிம்மாசனத்தை அமர்த்தினான். வேத விற்பனர்கள் காசி, ராமேஸ்வரம் முதலான பல பல திவ்யக்ஷேத்திரங்களில் இருந்தும் கொண்டு வரப்பட்ட புனித தீர்த்தங்களால் அந்த சிங்காதனத்தை அபிஷேகித்து யாகம் வளர்த்து வேத மந்திரங்கள் முழங்க பூஜைகள் செய்து புனிதப்படுத்தினார்கள். எல்லாம் முடிந்ததும் ஒரு நல்ல முகூர்த்த நேரத்தில் போஜ மன்னன் 32 படிகள் கொண்ட சிம்மாசனத்தின் மீது ஏறி அமரப்போனான். அப்போது சிம்மாசனத்தின் 32 படிகளிலும் உள்ள 32 பதுமைகளும் ஏக காலத்தில் கலகலவென சிரித்தன. இதைக் கண்டு திகைத்துப் போன போஜ மன்னன் பதுமைகளை பார்த்து, சிம்மாசனத்தின் வினோத பதுமைகளே, நான் சிம்மாசனம் ஏறப்போகும் சமயத்தில் எதற்காகச் சிரித்தீர்கள்? எனக்கொன்றும் விளங்கவில்லையே என்று கேட்டான். உடனே முதல் படிக்கு காவலாக நின்றிருந்த சுகேசி என்கிற வினோத பதுமை தனது இனிமையான பெண் குரலில், போஜராஜனே, எங்களது சக்கரவர்த்திக்குள்ள வீரம், வேகம், தைரியம், நற்பண்பு, உயர்குடி பெருமை, நுண்கல்வி, மனதிட்பம் போன்ற குணங்கள் உனக்கிருக்கிறது என்று நினைத்தால் நீ இந்த சிம்மாசனத்தில் ஏறலாம் என்றது. இதைக் கேட்டு திடுக்கிட்ட போஜராஜன் அந்த பதுமையிடம், ஏன் இப்படிச் சொல்கிறாய்? நீ கூறிய எல்லா குணங்களும் என்னிடமும் உள்ளன. தவிர ஈகையில் என்னைப் போல எவரும் இந்த பூ உலகில் இல்லை. யாசிப்பவர் எவராயினும் இல்லை என்று மறுத்துக் கூறாமல் அள்ளி அள்ளி தருபவன் நான் என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டான். சுகேசி மேலும் சிரித்தபடி, இதோ இந்த சொல்லிக் காட்டும் தன்மையே உனது கீழ்மையான குணத்தைக் காட்டுகிறது. நற்குணம் கொண்ட ஒருவன் தான் செய்த உதவிகளை பெரிதுபடுத்தி பேசவும் மாட்டான், மற்றவர்களது தவறுகளை உரக்கச் சொல்லித் திரியவும் மாட்டான். அது கீழானவர்களின் செயலாகும். எவனொருவன் தன்னை பற்றி உயர்வாக பேசிக் கொள்ளாமலும் மற்றவர்களுடைய குறைகளைப் பற்றி தண்டோரா போடாமலும் இருக்கிறானோ அவனே மனிதர்களில் சிறந்தவன் ஆவான் என்றது. சுகேசியின் சொற்களால் வெட்கமடைந்த போஜ மகாராஜன், ஆம், நீ சொன்னது மிகவும் சரிதான். வலது கை கொடுப்பது இடது கைக்கு கூட தெரியக்கூடாது என்பார்கள் பெரியோர். நான் என்னை பற்றி உயர்வாக பேசிக் கொண்டது முட்டாள்தனம்தான் என்று ஒப்புக்கொண்டான். சுகேசி மேலும் சொன்னது கேள் போஜராஜனே, எங்கள் சக்கரவர்த்தி விக்ரமாதித்த மகாராஜா 56 தேசத்து மன்னர்களும் பணிந்து வணங்கி கப்பம் கட்டும்படியாக திகழ்ந்தவர். அவரது சகோதரரும் அறிவாளியுமான பட்டி என்கிற மதியோக மந்திரியுடன் இந்த பூலோகத்தை தேவலோக இந்திரனுக்கு நிகராக ஆட்சி செய்து ராஜ்ய பரிபாலனம் செய்தவர். அவரைப் போல வீரதீர மகாராஜனல்லவே இந்த சிம்மாசனத்தில் ஏற வேண்டும் என்றது. பதுமையே, இந்த சிம்மாசனத்துக்கு சொந்தக்காரனான அந்த மகாவீரர் விக்ரமாதித்த பூபதியைப் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என மிகுந்த ஆவலாக இருக்கிறேன். அவரது வரலாற்றைச் சொல்வாயா என்று கேட்டான் போஜராஜன். ஆஹா, அதற்கென்ன? அவரது பூர்வீகத்திலிருந்து சொல்கிறேன், கேளுங்கள் மகாராஜனே. சுகேசி பதுமை சொல்லத் தொடங்கியது. அந்தணன் சூரியசேனனும் தாசி தேவயானியும். ராஜமகேந்திரபுரம் அழகான ஊர். அந்த நகரத்தில் சூரியசேனன் என்னும் பிராமணன் வாழ்ந்து வந்தான். சூரியசேனன் மிகச் சிறந்த பண்டிதன், வேத விற்பன்னன், சகல சாஸ்திர புராணங்களைக் கரைத்துக் குடித்தவன், 64 கலைகளிலும் வல்லவன். ஆனாலும் தான் கற்ற வித்தைகளில் அவனுக்கு திருப்தியில்லை. இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டியவை, தெரிந்து கொள்ள வேண்டியவை அநேகம் உள்ளதாக கருதினான். அதையெல்லாம் கற்றுத் தருவதற்கு தகுந்த குருவை தேடிப் புறப்பட்டான். நாடோடியாக ஊர் ஊராக குருவை தேடித் திரிந்த சூரியசேனன் ஒருநாள் கிராமம் ஒன்றை கடந்து காட்டு வழி செல்லும்போது அங்கிருந்த குளம் ஒன்றில் முகம் கை கால்களை கழுவிக்கொண்டு தாகம் தீர தண்ணீர் அருந்தினான். பின் மிகுந்த களைப்பின் காரணமாக அந்த குளத்தின் கரையில் இருந்த ஆலமரத்தின் அடியிலேயே படுத்து தூங்கிப் போனான். சூரியசேனன் படுத்து ஓய்வெடுத்து அந்த ஆலமரத்தில்தான் ஒரு பிரம்மராட்சசன் வசித்து வந்தான். ரிஷியாக இருந்து சாபத்தினால் பிரம்மராட்சசனாக மாறிப்போனவன் அவன். சாப விமோசனம் வேண்டி அந்த ஆலமரத்தில் தங்கி தவம் செய்து கொண்டிருந்தான். அன்றைய தவத்துக்குப் பிறகு கண் விழித்த பிரம்ம ராட்சசன் மரத்தினடியில் உறங்கிக் கொண்டிருந்தவனை பார்த்து வியந்தான். அவன் யார் என்று தெரிந்து கொள்வதற்காக ஓர் அந்தணனைப் போல் தனது உருவத்தை மாற்றிக்கொண்டு வந்து சூரியசேனனை எழுப்பினான். ஐயா பிராமணரே, யார் நீங்கள்? கள்வர்களும் கொடிய விலங்குகளும் நடமாடும் இந்த காட்டு பிரதேசத்துக்கு எதற்காக வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டான். சூரியசேனன் அவனை வணங்கி, சுவாமி, நான் ராஜமகேந்திரபுரம் என்கிற ஊரிலிருந்து வருகிறேன். வேத சாஸ்திர புராணங்களில் மிகுந்த பாண்டித்யம் பெற்றவன் நான். ஆனாலும் கற்றுக்கொள்ள வேண்டிய சாஸ்திரங்கள், வித்தைகள் இன்னும் ஏராளம் உள்ளதால் அதற்கான தகுந்த குருவை தேடியே புறப்பட்டேன். தங்களை பார்த்தால் மாபெரும் பண்டித விற்பன்னர் என்று தோன்றுகிறது. என்னை தங்கள் சீடனாக ஏற்றுக்கொண்டு மேலும் பல வித்தைகளையும் சொல்லித் தர வேண்டும் என்று வேண்டினான். பிரம்மராட்சசனாகிய ரிஷி புன்னகையுடன், சூரியசேனா, உன்னை என் சீடனாக ஏற்றுக்கொள்வதில் ஒன்றும் ஆட்சேபனையில்லை. ஆனால் ஒரு சின்ன நிபந்தனை. 6 மாத காலம் உணவு, உறக்கம் இரண்டையும் துறந்து நீ விரதம் இருக்க வேண்டும். நான் இந்த ஆலமரத்தின் மீதிருந்தபடியே அனைத்து வித்தைகளையும் உனக்கு கற்பிக்கிறேன் என்றார். முதல் காரியமாக 6 மாத காலத்துக்கு பசி, தூக்கம் இரண்டும் சூரியசேனனை பாதிக்காமல் இருக்க மந்திரம் ஒன்றை உபதேசித்தார். பின் வித்தை போதிக்கத் தொடங்கினார். பிரம்ம ராட்சசன் மரத்தின் மீது அமர்ந்தபடியே ஆலமர இலைகளில் பாடங்களை எழுதி போட அவைகளை சேகரித்துக் கொண்டு சூரியசேனன் பசி, தூக்கம் முற்றும் துறந்து சகல வித்தைகளையும் கற்றுத் தேர்ந்தான். 6 மாத காலம் விரைந்தோடிப் போனது. பிரம்ம ராட்சசன் சூரியசேனனுக்கு கல்வி கற்பித்தபடியே தனது தவத்தையும் முடிக்க அவரது சாபம் நீங்கியது.
தேவலோகத்திலிருந்து இந்திர விமானம் இறங்கி வந்தது. சாப விமோசனம் பெற்ற ரிஷி விமானத்தில் ஏறும் முன்பாக சூரியசேனனிடம், குருவுக்கு பெருமை சேர்க்கும் சிஷ்யன் நீ. இந்த உலகத்தில் உன்னளவுக்கு அறிஞர் வேறு யாருமில்லை. இனி நீ நகரம் திரும்பி ஒரு நல்ல பெண்ணாக பார்த்து திருமணம் செய்து கொண்டு இல் வாழ்க்கையைத் தொடங்கு என்று வாழ்த்திச் சென்றார். சூரியசேனன் தனது ஊரான ராஜமகேந்திரபுரத்துக்கே புறப்பட்டான். வழியில் உத்கலம் என்னும் நகரத்தை நெருங்கும்போது மாலை பொழுது முடிந்து இரவு பொழுது தொடங்கியது. நீண்ட தூரம் நடந்து வந்ததில் மிகவும் களைப்படைந்து அங்கே கண்ணில் பட்ட ஒரு வீட்டின் திண்ணையில் அமர்ந்தான். சிறிது நேரத்திலேயே நினைவு தப்பி விழுந்தான். 6 மாத காலமாக பசி, தூக்கம் இல்லாமல் கிடந்ததன் காரணமாக அவரது உடல் கட்டை போல் ஆகிப் போனது. சூரியசேனன் விழுந்து கிடந்த வீடானது தேவயானி என்னும் தாசியினுடையது. ராக்கால பூஜை முடிந்து கோயிலிருந்து திரும்பி வந்த தேவயானி திண்ணையில் கிடந்த சூரியசேனனை பார்த்து ஏதோ வழிப்போக்கன் என்று நினைத்து அவனுக்கு உணவிட்டு உபசரிப்பதற்காக எழுப்பினாள். திடுக்கிட்டாள். சூரியசேனன் பிணம் போல கிடந்தான். மூச்சுக்காற்று மட்டும் வந்து கொண்டிருந்ததே தவிர உடலில் சிறிதும் அசைவில்லை. பதறிப்போன தேவயானி உடனடியாக வைத்தியரை வரவழைத்தாள். அவர் சூரியசேனனை பரிசோதித்துவிட்டு தேவயானியிடம், அம்மா, இந்த அந்தணன் நீண்ட காலங்களாக உணவும் உறக்கமும் இல்லாமல் கிடந்திருக்கிறான். அதன் காரணமாகவே இவன் இப்படி மூச்சுவிடும் பிணம் போலாகிவிட்டான். நான் ஒரு தைலம் காய்ச்சித் தருகிறேன். அதை இவன் உடல் முழுக்க நாளுக்கு 3 முறை தடவி வாருங்கள். உடலின் இரத்த நாளங்களில் உணர்வு வந்துவிடும். தவிர நான் தரும் இன்னொரு மருந்தை இவனுக்குப் புகட்டுங்கள். அது இவனுக்கு ஜீவசக்தியைத் தந்து சுயநிலைக்கு மீட்டுவிடும் என்றார். தேவயானி வைத்தியர் சொன்னது போலவே தைலம் தேய்த்து மருந்து புகட்டி வர 5ஆம் நாள் சூரியசேனன் பிரக்ஞை மீண்டான். நடந்தவற்றை அறிந்து தேவயானிக்கு நன்றி சொல்லிவிட்டு ஊருக்கு புறப்படத் தயாரானான். அப்போது தேவயானி, சுவாமி, நீங்கள் செய்வது நியாயமா? எனது வீட்டின் திண்ணையில் கிடந்த தங்களை எனது கணவனாகவே பாவித்துத்தான் வீட்டுக்குள் வைத்து இந்த 5 நாட்களாக பணி விடை செய்து வந்தேன். இப்போது உடல் குணமானதும் என்னை விட்டுப் போகிறேன் என்கிறீர்களே. நான் உங்களை விடவே மாட்டேன். தயவு செய்து என்னை மணந்து உங்கள் மனைவியாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வேண்டினாள். சூரியசேனன் அதிர்ந்து போனான். அடடா, என்னது இது? இது எப்படி நடக்கும்? பெண்ணே, நானோ அந்தணன், நீயோ தாசி குலத்தவள். எப்படி உன்னை மணந்து கொள்வேன்? என்னால் முடியாது.
சாஸ்திரம் இதை அனுமதிக்காது என்று மறுத்தான். தேவயானி கேட்பதாயில்லை. அவள் சூரியசேனனை அழைத்துக் கொண்டு அந்த நகரத்து மன்னனிடம் சென்று தன் வழக்கைக் கூறினாள். நீதி வழங்குமாறு கேட்டாள். மன்னன் ரவிமாரவர்மன் இருதரப்பு நியாயங்களையும் கேட்டான். பின் அவன் மந்திரியிடமும் ராஜ பிரதானிகளிடமும் கலந்தாலோசிக்க ராஜகுரு எழுந்து, அரசே, அந்தணன் ஒருவன் தாசி குலத்து பெண்ணை மணந்து கொள்வதை சாஸ்திரம் ஒப்புக்கொள்ளாது என்பது உண்மைதான். ஆனால் அப்படி ஓர் அந்தணன் தனது குலத்தைத் தவிர வேறு குலத்து பெண்ணை மணந்து கொள்ள வேண்டும் என்கிற கட்டாயம் நேர்ந்தால் அப்போது அவன் 4 வர்ணத்தில் உள்ள பெண்களையும் ஒரே சமயத்தில் ஒரே முகூர்த்தத்தில் மணந்து கொள்ள வேண்டும் என்று சாஸ்திரம் வழி சொல்கிறது என்று கூறினார். வழக்குக்கு தீர்வு கிடைத்ததென்று மன்னன் மகிழ்ந்து போனான். அவன் தனது ராஜகுருவிடம், அப்படியானால் சத்திரிய குலத்தவளான எனது மகள் சித்ராங்கியையும், பிராமண குலத்து பெண்ணான உமது மகள் காஞ்சனையையும், வைசிய குல சோமசுந்தர செட்டியாரின் மகள் கோமளவல்லியையும், இவர்களுடன் தாசி தேவயானியையும் சேர்த்து நால்வரையும் ஒரே முகூர்த்தத்தில் இந்த அந்தணனுக்கு திருமணம் செய்து வைத்து விடுவோம். எல்லோருக்கும் சம்மதம்தானே என்று கேட்டான். மன்னன் சொல்ல யாரால் மறுக்க முடியும்? ஒரு சுபமுகூர்த்த நாளில் சூரியசேனன் நால்வரையும் மனைவிகளாக்கிக் கொண்டான். அந்நகரிலேயே தங்கி தனது 4 மனைவிகளுடன் சுகபோகமாக வாழ்க்கை நடத்தினான். அவரது இனிய இல்வாழ்க்கையின் பயனாக பிராமண பெண்ணுக்கு வல்லப ரிஷி என்கிற மகனும், அரசகுமாரி சித்ராங்கியின் மூலமாக விக்ரமாதித்தன் என்னும் புதல்வனும், வைசிய பெண்ணுக்கு பத்ரி எனும் புத்திரனும், கடைசியாக தாசி தேவயானிக்கு பர்திருஹரி என்னும் தனையனுமாக 4 குமாரர்கள் பிறந்தார்கள். இந்த இடைக்காலத்தில் ராஜா ரவிமாரவர்மன் உடல் நலம் குன்றி இறந்து போக மருமகனான சூரியசேனனை அந்நகரத்தின் மன்னனாகி நல்லாட்சி நடத்தினான். வருடங்கள் கடந்தன. சூரியசேனனின் புதல்வர்கள் நால்வரும் வளர்ந்து இளைஞர்கள் ஆனார்கள். பெரும் அறிஞர்களிடம் கல்வி கற்ற அவர்கள் அனைவரும் சிறந்த புத்திமான்களாகவும் இணையில்லா வீரர்களாகவும் திகழ்ந்தார்கள். நாளடைவில் சூரியசேனனும் வயோதிகம் அடைந்து உடல் நலம் குன்றினான். அவனது முடிவு நாள் நெருங்கும் நேரத்தில் 4 மகன்களும் சுற்றிச் சூழ்ந்திருக்க, சூரியசேனன் தனது கடைசி மகனும் தாசி தேவயானியின் புதல்வனுமான பர்திருஹரியை பார்த்து கண்ணீர் சிந்தினான். என்ன காரணமென்று மற்றவர்களுக்கு புரியாவிட்டாலும் பர்திருஹரிக்கு புரிந்து போனது. தந்தையே, தங்கள் வேதனை எனக்கு புரிகிறது. தாசியின் மகனான நான் திருமணம் செய்து கொண்டு என் மூலம் சந்ததி ஏற்பட்டால் மேலுலகில் தங்களுக்கு மோட்சம் கிடைக்காது என்று சாஸ்திரம் சொல்கிறது. அதுதானே தங்கள் துன்பத்துக்குக் காரணம். நான் உங்களுக்கு சத்தியம் செய்கிறேன். நான் திருமணம் செய்து கொண்டாலும் என் மூலமாக சந்ததி ஏற்படாது என்பது நிச்சயம் என்று வாக்களித்தான். இதனால் மனத்திருப்தியடைந்த சூரியசேனன் தனது மற்ற மகன்களிடம், என் அன்பு குமாரர்களே, எனது மேலுலக நலனுக்காக தனது குல விருத்தியையே தியாகம் செய்த பர்திருஹரிக்கு நானும் பிரதிபலனாக ஏதாவது செய்ய ஆசைப்படுகிறேன்.
எனவே நான் இறந்த பிறகு இந்த நாட்டை ஆளும் அரசனாக பர்திருஹரிக்கு பட்டம் சூட்ட நினைக்கிறேன். நிறைவேற்றுவீர்களா என்று கேட்க மற்ற மூன்று மகன்களும் அதை ஏற்றுக்கொண்டனர். சூரியசேனன் மன நிம்மதியுடன் இறந்து சொர்க்கம் போனான். தந்தை சொற்படியே பர்திருஹரி அந்நாட்டின் மன்னனானான். மற்ற மூன்று மகன்களுள் அந்தண குமாரனான வல்லபரிஷியோ தனது குல வழக்கப்படி தவம் செய்ய விரும்பி மற்ற இரு சகோதரர்களான பட்டி, விக்ரமாதித்தனை ராஜா பர்திருஹரிக்கு பக்க பலமாக இருக்கச் சொல்லிவிட்டு விடை பெற்றுக் கொண்டு தவம் செய்வதற்காக காட்டுக்குச் சென்றான். ராஜா பர்திருஹரியின் ஆட்சியில் அவனது ராஜ்யம் மிகுந்த செல்வச் செழிப்போடு திகழ்ந்தது. பிரதம மந்திரியான பட்டியின் துணையோடு மன்னன் நீதி நெறி வழுவாமல் தரும பரிபாலனம் நடத்தினான். இன்னொரு தம்பியான விக்ரமாதித்தன் தனது வீரத்தால் அண்டை தேசத்து மன்னாதி மன்னர்களையெல்லாம் ஜெயித்து அனைவரையும் ராஜா பர்திருஹரியின் ஆட்சியின் கீழ் கப்பம் கட்டி பணிந்து நடக்கச் செய்தான். குடிமக்கள் அனைவரும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் சுபிட்சமாக வாழ்ந்திருந்தனர். இந்தச் சூழ்நிலையில்தான் ராஜா பர்திருஹரியின் வாழ்க்கையையே திசை மாற்றிப் போட்ட சம்பவம் ஒன்று நிகழ்ந்தது. ஓர் இனிப்பான பழத்தின் மூலம் கசப்பான நிகழ்வுக்கு வித்திட்டவன் சோமசர்மன் என்கிற ஓர் அந்தணன்.